விஜய் டிவியில ஒளிபரப்பாகி வரும் Cook With Comali இதன் மூலியமா ஃபேமஸ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்கங்க. என்னத்தான் அவங்க மீடியா இண்டஸ்ட்ரியில இருந்தாலும் அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஃபேமஸ் ஆக முடியாது. ஆனால் Cook With Comali அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சிக்கு வந்துட்டா அவங்கள உலகம் ஃபுல்லாகவே தெரிஞ்சிடுது. அந்த அளவுக்கு இந்த குக் வித் கோமாளியினால சினிமாவில் நிறைய பேருக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கு. என்னதான் பிக் பாஸ் மூலியமா சினிமாவோட வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாலும் பிக் பாஸ்ல கலந்து கொண்டவங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்காது. ஆனா Cook With Comali அப்படி இல்லை. ஒரு ரெண்டு மாசம் வந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு வாரம் வந்தாலும் பரவாயில்ல, அவங்க ஃபேமஸ் ஆயிடுறாங்க. இப்படிதான் ஒவ்வொரு சீசன்லயும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஃபேமஸ் ஆகிக்கிட்டு வராங்க. அந்த வகையில இந்த சீசன்ல ரொம்பவுமே ஃபேமஸான ஒரு நபர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா kemy அப்படின்னு சொல்லலாங்க. kemy இப்ப என்ன ஃபேமஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு தானே கேக்குறீங்க. ஆமாங்க, Cook With Comaliயில வந்ததுனால இப்ப kemy சினிமாவுல நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குங்க கெமிக்கு. ஸோ யாரோட நடிக்க போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராவோட தான் kemy நடிக்க போறாங்க. சும்மா ஒரு சீனு ரெண்டு சீனு இல்லைங்களாங்க, அந்த படம் ஃபுல்லாவே நயன்தா நயன்தாராவோட சேர்ந்தே அவங்களும் டிராவல் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு ரோல் தான் கெமிக்கு கிடைச்சிருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் அவங்களோட இன்ஸ்டாவிலேயே பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டோரியில் வேணும்னா போயிட்டு செக் பண்ணி பாருங்க. ஆக மொத்தத்தில் ஒவ்வொரு சீசன்லையும் யாராச்சும் ஃபேமஸ் ஆகிக்கிட்டு தாங்க இருக்காங்க. இதுக்கு முன்னாடி சீசனில் கூட மோனிசா ரொம்பவுமே ஃபேமஸாக இருந்தாங்க. இப்போ இந்த சீசனில் kemy ஃபேமஸ் ஆகிருக்கிறாங்க. இவங்க இதுக்கு முன்னாடியும் மீடியாவில் தான் இருந்தாங்க. ஆனால் அந்த அளவுக்கு எல்லாருக்கும் தெரியாது இல்லையா? உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.